தேர்தல் முடிஞ்ச பிறகு டங்ஸ்டன் சுரங்கம் அந்த ஏலத்தை வந்து வேதாந்தா குரூப் எடுக்குது. வேதாந்தா குரூப் வந்து தமிழ்நாட்டுல ஸ்டெர்லைட் அமைச்சு அவங்க என்ன க எவ்வளவு தூரம் வந்து அதனால ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைவருக்கும் தெரியும். அண்ணாமலை ஸ்டெர்லைட்டுக்கு சேர்த்து வா அவரும் சேர்த்து அதை ஆதரவு தராரு, ஸ்டெர்லைட்டுக்கு சேர்த்து வக்காலத்து வக்காலத்து வாங்குறாரு.
ம்.
அப்படின்னா இவங்க எதை நோக்கி போறாங்க? எல்லா வகையிலும் தமிழ்நாடு குறி வைக்கப்படுகிறது. அப்படியான ஒரு சூழ்நிலையில சொல்ல போனாலுங்க டங்ஸ்டன் அமைகிற அந்த பகுதியில தான் என்னோட அக்ரிகல்ச்சர் காலேஜ் டேஸ், அந்த யானைமலை அடிவாரத்துல தான் நான் காலேஜ் படித்தேன்.
ம். ம், ம், ம்.
முழுக்க முழுக்க வந்து அதுல வந்து சமணம் இருபது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கிற இருபது படு படுகைகள், அதாவது சமண முனிவர்கள் தங்குவதற்கு அந்த காலத்துல மன்னர்கள் வந்து வெட்டி கொடுத்த குகைகளுக்குள்ள வெட்டி கொடுத்த படுக்கைகள், கல்லு. மொத்தத்துல ஒரு இருபது சின்ன சமண சின்னம் இருக்கு. இவங்க இவ்வளவு இந்துத்துவாவுக்காக ஆதரவு கொடுக்கிற இவங்க காப்பாற்ற வேண்டிய ஒரு மாபெரும் சின்னம் லகுலீசர், பாசுபதத்தோட கடவுள் சிவன். அவருக்கு அங்க சிலை இருக்கு. தமிழ்நாட்டிலே பத்து தான் இருக்கு, அதுல ஒண்ணு வந்து அங்க இருக்கு, அரிட்டாப்பட்டியில இருக்கு.